بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்லாஹ் சிறந்ததை வழங்குவான். வாழ்வில் எதை இழந்தாலும் அதற்கு பதிலீடாக, அதற்கு மாற்றாக, அதற்கு ஒப்பாக, அதற்கு ஈடாக, அதற்கு சற்றும் குறைவில்லாத ஒரு புது வாழ்வை நிச்சயமாக பெறுவாய். அதுதான் அல்லாஹ்வின் விதி. எது ஒன்று உன்னிடமிருந்து விலகிக் கொண்டாலோ விலக்கிக் கொண்டாலோ அதை விடச் சிறந்த ஒன்றை அல்லாஹ் கொடுத்தே தீருவான். ஒன்று மறக்க வைப்பான், இல்லை மற்றொன்றை கொடுத்து வாழ வைப்பான். அப்படியே கைவிட மாட்டான். நம்பிக்கையோடு காத்திரு. பல நீண்ட நெடிய இரவுகள், தூக்கத்தை தொலைத்த இரவுகள், அடி உதை வாங்கிய இரவுகள், துரோகம் தாங்கிய இரவுகள், காதலை மறைத்த இரவுகள், இதயத்தை பிழிந்த இரவுகள், அத்தனை இரவுகளும் ஒரு நாள் விடியும். நம்பிக்கையோடு காத்திரு. துரோகம், அவமானம், வருத்தம், வலி, இழிசொல், ஒதுக்கப்படுதல், தோல்வி இவற்றிற்கு பிறகும் வாழ்ந்து காட்டுவதே ஆகச்சிறந்த பழிவாங்குதல். நிச்சயம் நமக்கு வழி பிறக்கும். நம்பிக்கையோடு காத்தீரு. துரோகம் வலிக்கும். துரோகத்தின் வலி உயிரை ரெண்டாக கிழிக்கும். அதற்காக பழிவாங்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு இருக்காதே. அது உன் நிம்மதியை தான் தொலைக்கும். காலம் அதன் கர்மத்தை கச்சிதமாக செய்யும் வரை பார்த்து கொண்டிரு. துரோகத்தாலேயே வீழ்வர். நம்பிக்கையோடு காத்திரு. யாரும் அறியாத, யாரும் பார்த்திராத சோக இழைகளை, தாய் தந்தை கணவர் கூட பார்த்திராத கண்ணீர் துளிகளை நம் தலையணை பார்த்துவிடும். ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் ஏதோ ஒரு நாளில் இந்த காட்சியை அனுபவித்து இருப்பர். சிலர் ஒரு நாள், பலர் பல நாள், சில பலர் வெகு நாள். அந்த நாள் ஒரு நாள் கண்டிப்பாக மாறும். நம்பிக்கையோடு காத்திரு. அல்லாஹ் அனைத்தையும் உற்று நோக்குகின்றான். யாருக்கு எப்ப என்ன கொடுப்பது, எப்படி கொடுப்பது, எங்கே கொடுப்பது என்பது அனைத்தையும் அவன் அறிந்தவன். ஆகையால் அல்லாஹ்விடமே முழு நம்பிக்கை வைக்க வேண்டும். அல்லாஹ் தான் நாடியவருக்கு கணக்கின்றி கொடுக்கின்றான். நம்பிக்கையோடு காத்திரு. நீங்கள் சிறந்ததற்கு தகுதியானவர்கள்.